வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். நாங்கள் ஒரு ஸ்பைஸ் கார்டன் போயிருந்தோம்னு சொன்னோம்ல, அதோட லாங் வீடியோ தான் இது. இதுதான் என்ட்ரன்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஸ்பைஸ் கார்டன். அவசியமாக சின்ன பசங்க பெரியவங்க எல்லாம் போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பைனாப்பிள் செடி இருக்குது. இதில் வந்து பெரிய சைஸ் பைனாப்பிள் வரும் போல். இலைலாம் அப்படியே பெரிய பெரிய சைஸில் வந்திருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா காஃபி பழம் நல்லா பழுத்து இருந்துச்சு ஒரு செடியில். இந்த பழம் வந்து குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவர் தான் இந்த தோட்டத்தோட உரிமையாளர். எங்கள் கூடவே வந்து எல்லாம் எடுத்து காமிச்சார். இவர் வந்து சிங்களம், தமிழ் தெரியாது இவருக்கு. இவரோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் போகிறதா இருந்தால் போய் பார்க்கலாம். இது வந்து ஏலக்காய் செடி. நிறைய பேர் ஏலக்காய் பிரியாணிக்கு போடுறது, ஸ்வீட்டுக்கு போடுறது இதெல்லாம் தெரியும். ஆனால் எந்த செடியிலேருந்து வர்றதுன்னு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த செடி தான் ஏலக்காய் செடி. இதோட தண்டில் வராது ஏலக்காய், இதோட வேரில் தான் ஏலக்காய் வரும். கீழே பச்சை பச்சையாக இருக்குது பாருங்கள், மணி மணியாக, அதுதான் ஏலக்காய், பச்சை ஏலக்காய். அதை காய வச்சு தான் நம்ம சமையலுக்கு எடுக்கிறோம். இது பூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்தில் ஒரே ஒரு பெட்டல் மாதிரி வந்திருக்கும், அதுதான் ஏலக்காவோட பூ. வேர் பக்கம்தான் நிறைய காய் காய்க்கும். பச்சை பச்சையாக இருக்கிறதெல்லாம் ஏலக்காய் தான். காய வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா பெரிய செடியாக இருந்தது. இந்த ஸ்பைஸ் கார்டனில் முக்கியமான எல்லா செடியும் வச்சுருக்குறாங்க.
இது பாருங்க, இதுதான் ஐஸ்கிரீம் கொடி, வெண்ணிலா எசன்ஸ். நம்ம ஃப்ளேவர் எல்லாருக்கும் பிடிச்ச ஃப்ளேவர் அதுதான் இது. இதுல இருந்து ஒரு பீன் மாதிரி வரும், பீன்ஸ் அதுல இருப்பாங்க. வச்சிருக்காரு, எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கொடியில இருந்து எடுத்த எசன்ஸ் இதுதான். நல்லா இருக்குது அந்த ஐஸ்கிரீம் போடுற கேக், ஐஸ்கிரீம் எல்லாத்துக்கும் இந்த கொடியில வர அந்த பீன்ஸ்ல இருந்து இது பயங்கர டெலிகேட்டான ஒரு
ஐஸ்கிரீம்,
எக்ஸ்பென்சிவ், ஹைலி எக்ஸ்பென்சிவ்
இது. அது வளர அவ்வளவு கஷ்டம். இது பச்சை பாம்பு இருந்தாலும் இருக்கும்.
அடுத்தது வந்து ஜாதிக்காய், இங்கிலீஷில் நட்மெக்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பைஸு. மசாலா ரெடி பண்ண போடுவாங்க, பிரியாணிக்கு போடுவாங்க. ஜாதிக்காய், ஜாதி பத்திரின்னு அந்த மரம் தான் இது. காய் பாருங்கள், இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. முத்திருச்சுன்னா வேறு மாதிரி கலர் மாறும்.
ஊரோட மண் அவ்வளோ செழிப்பு. எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க, அந்த விதை விழுந்த இடம் எல்லாம் முளைக்குது பாருங்க. எந்த விதையை தூக்கி போட்டாலும் முளைக்கும் அந்த மாதிரி மண்ணு. இது பலாமரம்.
இது தென்னை மரத்துல இருந்து விதை விழுந்து பலாமரம் முளைச்சிருக்கு. என்ன வித்தியாசமான
அது கொஞ்சம் தள்ளி இருக்குது.
இது தென்னை மரத்துல விழுந்து பலாமரம் முளைச்சு.
இத தென்னை மரத்துல இருந்து விதை விழுந்து பலாமரம் முளைச்சிருக்கு.
இங்க பாருங்க, அது பக்கத்துலயே இருக்குது பலா மரம், அதுல இருந்து விழுந்திருக்குது.
எப்படி ஒரு இதா இருக்கு, இவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு வேலை ஒண்ணு நடந்திருக்கு பாருங்க. அதிசயத்துல அதிசயம்.
ஐயோ கிண்டல் பண்றது உண்மை இதுதான்.
அவனை அனுப்புறேன், இருங்க, அவனை அனுப்பு.
உண்மையாவே எந்த சீடை தூக்கி போட்டாலும் முளைக்கும் இங்க. அப்படி ஒரு செழிப்பான இடம். அன்னைக்கு காமிச்சேன்ல, இது கொக்கோ மரம், சாக்லேட் இதுல இருந்து தான் எடுப்பாங்க. இந்த மரத்தோட பழத்துல இருந்து வர சீடை அரைச்சி தான் இது. அதுக்கு எங்க பாருங்க, அரைச்சது ஏற்கனவே ரெடியா வச்சிருக்கிறாரு. இதை வச்சுதான் நம்ம இது சாக்லேட்ஸ் எல்லாம் செய்யறது.
சாக்லேட்
இந்த மாதிரிலாம் நமக்கு பார்க்க கிடைக்குமா பாருங்க, எவ்வளவு ஈஸியா இருக்குது. இங்கேயே தான் நம்ம கடையில வாங்கி சாப்பிடுறோம் அவ்வளோ சாக்லேட்ஸ். அது எதுல இருந்து வருதுன்னே தெரியாது. இந்த மரத்துல இருந்து வர இந்த பழம் தான்.
இது சரியான விலை இல்லை. இது 2000 ருபீஸ் ஒரு கிலோ. இது
ஸ்மெல் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு இது. இங்க வந்தீங்கன்னா இந்த ஸ்பைஸ் கார்டன்ல எல்லா மரத்துல இருந்து எடுக்கிற அதோட பொருளை அப்படியே பாட்டில்ல போட்டு வைக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த வெனிலா எசன்ஸ் அதுல இருந்து வச்சிருக்காங்க, இது இங்க வச்சிருக்காங்க.
வெனிலா
வாங்க இன்னும் இருக்கு பாக்கலாம். இது ஃபுல்லா லெமன் கிராஸ் தான், நம்ம வீட்லயும் இருக்கு. இது நல்ல லெமன் ஸ்மெல் வரும். லெமன் டீக்கெல்லாம் போடலாம்.
எடுத்து காட்டு, உடச்சு உடச்சு காட்டு.
இது வந்து நம்ம சேரன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கெல்லாம் போடலாம்னா நான்வெஜ் சமைக்கும் போது போடலாம். அந்த கீழே இருக்கிற தண்டு தான், அதை தான் இடிச்சு போடுவாங்க. இந்த இலை வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு லெமன் ஸ்மெல்லு, நல்லா இருக்குது ஸ்மெல்லு. இதுல வந்து டீ போடலாம், லெமன் டீ
இன்னும் அங்க பாருங்க, மரத்துல வந்து உட்காந்துருக்காரு.
நல்லா இருக்கு. குரங்க. இது மஞ்சள். இங்க ஸ்பைஸ் தோட்டனால எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நம்ம கிட்டே இருக்கு.
இது என்னன்னா நம்மகிட்ட தூர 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 தள்ளி இருக்குது
நம்ம கிட்ட ஒவ்வொன்னு அங்க தள்ளி தள்ளி இருக்கும். இங்க எல்லாமே ஒரே தோட்டத்துல வச்சிருக்காங்க பாருங்க.
எல்லாம்.
இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம என்ன பார்த்தோம், இது முதல்ல கொக்கோ பார்த்தோம், அதுக்கப்புறம் அந்த இது நட்மெக் பார்த்தோம், வெண்ணிலா பார்த்தோம், எல்லாம் அப்படியே ஒன்னொன்னா பார்த்துட்டு வரோம்.
வெனிலா பார்த்தோம், சாதிக்கா பார்த்தோம்.
இப்ப மஞ்சள் பார்த்துட்டோம், அப்புறம் லெமன் கிராஸ் பார்த்தோம். இன்னும் உள்ள போயிட்டே இருக்கலாம்.
இங்க பாருங்கம்மா, அண்ணாச்சி எவ்வளவு பெரிய செடி. அங்க இருந்து அது பெருசு.
இது மாதிரி அன்னாசி பாருங்க, எவ்வளவு பெரிய பைனாப்பிள் இது. ஒரு மாதிரி ராட்சசதனமா வளருது பெருசா. அப்ப 6 அடிக்கு இருக்கும்.
கிட்டத்தட்ட 5-6 அடிக்கு இருக்கு செடி.
அப்ப பழம் எவ்வளவு பெருசு வரும்னு நினைக்கிறோம் இதுல. அப்பா அப்படி இருக்குது.
ஒருத்தர்
இது பாத்தீங்களா இஞ்சி, நல்லா இஞ்சி போட்டு வச்சிருக்காங்க. நல்லா வளருது இங்க, நல்லா இஞ்சி சூப்பரா வளருது. பூ கொட்டுது வர மேல இருந்து மரத்துல இருந்து.
மழை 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 வரப்போகுது.
ஸ்பைஸ்ல முக்கியமானது ஒண்ணு இஞ்சி.
இது பாருங்க, பட்டை மரம் இருக்குதுங்க. பெரிய பெரிய இலை, பிரியாணி இலை மாதிரியே இருக்குது. நம்ம தோட்டத்துல இருக்குது அந்த மாதிரி பட்டை மரம். இதுதான் பிரியாணிக்கு போடுற பட்டை. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இங்க கிளைமேட் அப்படியே கூலா ஆயிடுச்சு. ஃபுல்லா பெரிய பெரிய மரம் மேல பாருங்க, நல்லா இருக்கு இந்த இடம்.
இங்க மாங்காய் இருக்குமா?
இங்க வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டலாம் எல்லாம் ஸ்பைஸ் எல்லாம் எப்படி வளருது, எப்படி இருக்கும்னு.
கோமா இருக்கா?
அலோவேரா,
கற்றாழை அலோவேரா பாருங்க, இவ்வளவு நல்லா வளருது.
இது என்ன பாருங்க, ஹைவே. அதுதான் ஹைவே பக்கத்துல. அதான் பக்கத்துலயே தான் இருக்குங்க.
இந்த ஹைவே பக்கத்துல நீங்க அப்படியே வந்தா ஒரு ட்ரிப் வந்தா பசங்களை கூட்டிட்டு ஒரு ட்ரிப் வந்தா எல்லாரும் பாத்துட்டு போயிடலாம்.
எல்லாம் ஒரே ஏரியால வச்சிருக்காங்க. எல்லா ஸ்பைஸும் ஒரே ஏரியால இருக்கு.
எல்லா ஸ்பைஸும் ஒரு இடத்துல இருக்கு. பாத்தீங்களா? சந்தனம் மரம். இது வெள்ளை சந்தனம். இதெல்லாம் நம்ம நாட்டுல வளர்க்க கூடாது. உங்களுக்கு அந்த இலைய பாருங்க எப்படி இருக்குதுன்னு. சந்தன மரத்து இலை, வெள்ளை சந்தனம் எல்லாமே வச்சிருக்காங்க.
இது வந்து இங்க பேன் கிடையாது.
சூப்பரா இருக்கு.
இந்தியால வந்து ஓப்பனா வளர்க்குறது பேன். இது இப்ப என்ன சந்தனம் வந்து பிச்சு சாப்பிட்டா வாசம் இல்லை பாரு,
ஆமா, இந்தியால கிடையாது. வாசனை இல்ல. நான் கூட சொரண்டி பார்த்தேன், அதுல ஒன்னும் வாசனை வரல. இது வந்து இன்னும் உரிக்கணும் போல, நல்லா வாசனை வரும்.
உரிச்சாதான் வாசம்.
இப்போ இந்த ஸ்பைஸ் கார்டனுக்குள்ளேயே மசாஜ் சென்டர் இருக்குது, ayurvedic massage centre.
Ayurvedic massage
அதுல வந்து கிளாஸும் எடுப்பாங்க, எப்படி மசாஜ்.
இந்த இங்க உட்காந்து தான்
இதெல்லாம் வந்து ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி. இங்க பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. கறி பவுடர், சினமன், இது எல்லாத்தையும் வச்சு அந்த ஹெர்பல் மசாஜ் மாதிரி பண்ணுவாங்க.
ஆயில் தயாரிச்சு செய்வாங்க. அது கொக்கோ டீ, கொக்கோ tea,
இங்க பாருங்க, இந்த கொக்கட்டி இருக்கு, ஹெர்பல் டீ இருக்கு, எல்லாமே இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம மாத்தளையில இருக்கிறவங்க இல்ல கொழும்புல இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்து அவசியமா பாத்துட்டு போயிடுங்க. இங்க பாருங்களேன், ஸ்பைஸ் கடையே வச்சிருக்கிறாங்க. எல்லாமே அப்படியே நேச்சுரலா இருக்கிறது போல. சில்லி பவுடர், கறி powder, saffron இருக்கு, எல்லாமே இருக்கு.
turmeric powder, curry powder, chilli, roasted,
பிளாக் பெப்பர் இருக்கு, nutmeg எல்லாம் இங்க இருந்து தோட்டத்துல இருந்து எடுத்தது. இங்க பாருங்க, சினமன் இருக்குது, எல்லாம் இங்க இருந்தே எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பர்.
இதெல்லாம் ஆயில்ஸ்,
Food powder.
இது கிரீம் இருக்குது ஜெமி, இங்க பாரு, சாஃப்ரான் கிரீம் இருக்கு.
சாஃப்ரான் கிரீம்.
முகத்துக்கு போடுறதா
மூணு தானே
மூணு மூன்று தான்.
5400 ரூபாய். இங்க பாருங்க, சாஃப்ரான் கிரீம் நல்லா முகத்துக்கு போட்டு மசாஜ் பண்றது.
Saffron cream. අර බාම් එක හර්බල් බාම්.
இங்க பாருங்க, ஹெர்பல் பாம், ஹெட்டேக்கு எல்லாம் பெயினுக்கு போட்டுக்கலாம்.
බාම් හෙඩෙක් ප්‍රොබ්ලම්
இது எல்லாம் இவங்களே இது பண்றாங்க.
අලෝවෙරා ජෙල් ජෙල් එක.
இந்த அலோவேரா ஜெல் இருக்கு. இதெல்லாம் இங்கே ரெடி பண்ணது, எல்லாமே இங்கே ரெடி பண்ணது.
සැන්ඩල්වුඩ් Sandalwood
Sandalwood
hair oil இருக்கு.
oil Siddhartha තෙල් massage oil massage oil massage oil massage oil.
massage oil, massage oil.
ஸ்லிம்மிங் மெடிசன் கூட வச்சிருக்கிறாங்க இளைக்கிறதுக்கு. இங்க பாருங்க, எல்லாமே இங்க நேச்சுரலா ஒரு கலப்படம் எல்லாம் இந்த தோட்டத்துல இருந்து எடுத்த ஸ்பைஸ் வச்சு ரெடி பண்ணிருக்காங்க.
எல்லாமே இங்க ரெடி பண்ணுது.
இவர் தான் அதோட ஓனர். அவர் வந்து அந்த டெலிஃபோன் நம்பர் நான் அதுல கொடுக்குறேன், நீங்க கால் பண்ணி இங்க வந்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்குது இடம்.
வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.